நம்மளுடைய கலாச்சாரத்துல பண்டிகைகளுக்கு கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே கிடையாது.
அப்புறம் எதுக்குடா பஞ்சாயத்தை கூட்டுனீங்க? உங்களுக்கு எங்களை பார்த்தா கேனப்பை மாதிரி தெரியுதா?
ஆனா தீபாவளி அன்னைக்கு தான் மாமியார் வீட்டுல போய் கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. மகள்களை ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்களோ இல்லையோ, மருமகனை வரவேற்கணுங்கிற ஒரு தடபுடலான ஏற்பாடு நடக்கும். நிறைய நேரங்களில் மனைவிகள் அப்படி ஒரு ஓரமா கடுப்பாகிறத நம்ம பார்க்க முடியுது.
டு பி வெரி ஆனஸ்ட், நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அதே மாதிரி தான் நடந்துச்சு.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஸோ டெல்லி போனோடனே எனக்கு ஆர்த்தி எடுத்தாங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளைக்கு எடுத்தாங்க.
பொறாம.
என் தம்பி தட்டுல காசு போட்டாதான் உள்ள வரணும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நோட்டுலாம் கேட்கல, கட்டா கேக்குறாங்க. 500 கொடுத்தா 500 நோட்டு வேணா கட்டு கொடுன்னு கேக்குறாங்க.
என்னையா சொல்ற? உண்மைதாயா சொல்ற?
ரூம்ல உட்காந்துருப்போம், எல்லாம் ஆன் டைம் வரும். ஏய் போய் எடுத்துட்டு வா, இல்லைனா கூப்பிடுவேன், ஏய் இதை செய், ஏய் அதை செய், அந்த மாதிரி தான் போவோம் எல்லாமே.
எவ்வளவு நெக்கலா பேசுறேன் பாரு, வத்தாசி மாட்டியா?
ஆப்வியஸா நான் தான்.
நீங்க தான்.
அதை நான் சொல்றேன் சார்.
இந்த முகர கட்டைக்கு
கிட்டத்தட்ட அவங்களுக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 15 இயர்ஸா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
தலை தீபாவளிக்கு.
தலை தீபாவளி இல்ல, தீபாவளிக்கு.
நீங்க எல்லாம் பிளான் பண்ணி பண்ணலாமே
சார். இது ஆக்ஷன் சார்.
ஆமா, நடிக்க தானே சொன்னாங்க.
அந்த மாதிரி அவர் நல்லா பண்றாரு.
நிஜமா நான் கூட அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஆனா என்ன மாதிரி சூப்பரா பண்ணுவாரு.
இப்போ உங்களுக்கு போறோம், அந்த ஃபீலை நீங்க பண்ணுங்கப்பா.
வேணாம், அப்படிலாம் கோத்து விடாதீங்க.
வந்து சேரு. மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
அப்பதான் வந்து அவர் ஒரு விஷயம் சொன்னாரு சார். சின்ன வயசுல இருந்து எனக்கு பட்டாசுனாவே பிடிக்காது. எனக்கு பிடிக்காத ஒரே ஃபெஸ்டிவல் தீபாவளி தான்.
தலை தீபாவளிக்கு உங்களை வரவேற்க இருக்கும்போது தலை தெறிக்க ஓடி இருக்கீங்களே, ஆளை விடுங்கன்ட்டு.
வளரிட்டனே.
கரெக்டா வீட்டு வாசல்லே ஒரு பையன் எந்த எல்லா வருஷமும் திருப்பதி போயிருப்பானமா, அந்த வருஷம் மட்டும் போகவே இல்லை.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எல்லாம் மாப்பிள்ளைக்கு கொடு, மாப்பிள்ளைக்கு கொடு, மாப்பிள்ளைக்கு கொடு, நம்மளை வச்சே போய் கொடுக்க சொல்றப்பதான் லைட்டா வலிச்சிச்சு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே
அப்படின்னு சரி வழியில வா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. வழியில
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
வீட்டுல ஷோ பாப்பாங்க.
அதுக்கு தான் நான் கேக்குறது.
அப்ப இவ்வளவு நேரம் குத்து மதிப்பா தான் கெடுக்கிறியாடா? ஆமா பாஸ்.
மாமியார் வீட்ல என்ன செய்வாங்க, எப்படி செய்வாங்க அப்படி எதிர்பார்ப்பாங்க. பட் அவர் எதிர்பார்த்ததே என் தங்கச்சியை தான்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
போயிட்டா என் தங்கச்சியை பார்த்தோன்னே இவருக்கு ஓவர் எக்ஸைட்மெண்ட். ஐயோ எங்கம்மா இப்பதான் வந்தியா நீ, எப்போ? அவ கேட்டது மட்டும் தான் அதுல இருந்துச்சு, நான் கேட்டது ஒண்ணு கூட அதுல இல்ல.
நீ ஒண்ணும் கவலைப்படாதக்கா, புரியுதா? அதை நினைச்சு நீ ஒண்ணும்.
தங்கச்சினா ரொம்ப பிடிக்கும். அவங்க தங்கச்சி இருந்தா நம்ம தங்கச்சினா எல்லா தங்கச்சியும் ஒண்ணு தானே. ஸோ அதனால
சார் தங்கச்சியை தான் டார்லிங்னு கூப்பிடுவாங்களா சார்?
என்னப்பா, நான் தலை தீபாவளி ஷோ பண்ணலாம்னு நினைச்சேன்.
இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மேலே உட்காருங்க, நான் கீழே போய் அப்பாவை கூப்பிட்டு வரலான்னு போனேன் சார் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
நான் கீழே போன கேப்ல எங்க பெரியப்பா வந்து பாட்டில் எண்ணெய் எதுன்னு தெரியாம மாத்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு போல சார்.
ஐயோ,
பலகார சுட்ட எண்ணெயை எடுத்துட்டு போயிட்டு அவர் கண்ணில் ஊத்திட்டாங்க சார். இப்போ
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.